யோ, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா. அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம்.
அவசரமா ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன கேஸு?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா.
தமிழ்நாடு அரசியல் நல்லா இருந்துச்சு, கரியரின் உச்சத்தை விட்டுட்டு வர்றேன்னு வந்தான், அதுக்குள்ள 50 பேரை கொன்னுட்டான்.
என்ன பிரச்சனை?
இந்த இருக்கே தற்குறி, அவனோட தலைவன் தான் கரூர் கூட்டத்துக்கு லேட்.
ஏப்பா தம்பி,
கூட்டத்துக்கு எதுக்கு லேட்டா போனாரு?
கதிரு கதிரு.
27ஆம் தேதி ஷெட்யூல் பண்ணது திருவள்ளூர், எதுக்காக கரூர்ல போய் கூட்டம் போட்டீங்க?
ஊப்பிங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் ப்ரோ.
3 மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு ஏன் 12 மணிக்கே விஜய் வருவார்னு
விஜயுடன் டெல்லியைச் சேர்ந்த பாஜக மூத்த தலைவர் ஒருவர் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
இத புடிங்க ஐயா, நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்கிறேன். இதால என்ன அடிங்க ஐயா.
பிஜேபியை எதிர்த்தா தமிழ்நாட்டில் ஜெயிக்கலான்னு
ஒரு பன்னி சொல்லுச்சுன்னு அந்த பன்னிய நம்பி உங்களை நான் கண்டபடி பேசிட்டேன் ஐயா.
பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க. இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம், நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா? உங்க எண்ணமெல்லாம் ஒரு நாளும் ஈடேறாது.
ஐயா, அன்னைக்கு பேசுறது நான் இல்லையா, வேற எவனோ ஒரு அறிவு கட்ட கம்முனாட்டி அப்படி பேசிட்டு போயிட்டான் ஐயா.
கரூர் சம்பவத்துக்கு என்ன அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு
தெரிஞ்ச உடனே மறுபடியும் அது இங்கேயே வந்துருச்சுங்க ஐயா. ஐயா டேன்னு கூப்பிடுங்க ஐயா, 10,000 தடவை டேன்னு கூப்பிடுங்க ஐயா, டெட்ட டேன்னு கூப்பிடுங்க ஐயா. ஐயா கோழி பையில சட்டை தச்சு கொடுங்க, வேணாம் ஐயா தார்பாயில் தச்சு கொடுங்க.
நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன், என்ன வேணாலும் செய்யுங்க.
ஐயா பேசுங்க ஐயா, அம்மா பேசுங்கம்மா. 10 நிமிஷம் வாயை கொடுத்து போயிட்டேன்.
பிஜேபிக்கு அடிமையா
உங்க விஜய் உயிர் என்ன வரனா?
தளபதி தளபதி.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
3 மணி நேரம் ஒரு இடத்துல அவரால் சும்மா உட்கார முடியும். நான் உட்கார்ந்தா நான் பார்த்து ஷாக் ஆயிட்டேன். ஒரு ஜன்னலை பார்த்துட்டு இப்படி சும்மா இப்படி உட்காந்துருப்பார், போனை கூட சீட்ட மாட்டார், ஒரு வார்த்தை பேச மாட்டார். யாரால முடியும்? ஒரு துறவியால முடியும்.
தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா ஏதாவது பேசுப்பா. டே தம்பி ஏதாவது பேசுப்பா. டே டே. இப்ப பாத்தியா, அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்தும் போது பெரிய மனுஷங்க சிரிக்கிற மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான். இப்ப என்ன பண்றது?
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு dmk. பார்த்துக்கிட்டே இருங்க, அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
சனி ஒருவன் கிளம்பி விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை. சனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை.
சரியில்லை என்றாலும் அதை செய்வேன் நான். சுடும் தீமைகளை தினம் செய்வேன் நான். சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான்.
எங்கள் வெற்றி தலைவர் சென்னையில் இருந்து பறந்து வந்தார்.
அது பறவையல்ல, நம்முடன் பேசி பழகும் ஒரு மனிதன்தான் என தெரிந்ததும் அண்ணாந்து பார்த்த கோவை மக்கள் அசந்துதான் போய்விட்டனர். இதேபோல் 400க்கும் மேற்பட்ட சாகசங்களை கைவசம் வைத்திருக்கும் அவர்
விமான நிலையத்தில் இருந்து மக்கள் கடலில் மிதந்து வந்தார். இவையெல்லாம் தேர்தல் அன்று ஓட்டுகளாக மாறி அந்த வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்ற அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கூச்சமே இல்ல.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
யாரா நீ திடீர்னு சொல்ற?
தாவுறது நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. போடா, கையை விட்டாத, கையை விட்டாத, செத்தா ஒன்னா சாவோம். ஆஹா, அதடி போற மாதிரி வர்றாங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா.
அவருக்கு ஒரு துளி கூட பயம் கிடையாது. நான் அது ஓப்பனா சொல்றேன், யாரை பார்த்து அதிகாரத்தை பார்த்து பயங்கிறதே கிடையாது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த தலைவா பிரச்சனையிலையும் தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி.
நடிகர் விஜய் பத்தி சொல்லுங்கள்.
நடிகர் விஜய் வந்து ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. அது அவருக்கு புரியுமான்னு தெரியல.
Because I'm not a politician, I'm a joker.
எங்களுக்கு புரியும். ரசிகர்கள் வந்து கைத்தட்டல் பண்ணாப்புல அவங்க எல்லாம் வாக்கு போட்டுருவாங்கன்னு நினைக்க கூடாது. நிறைய அவர் ஒர்க் பண்ணணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
What bro, it's very wrong bro.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது, TVK for TN அப்படின்னு சொல்லி.
வந்தாச்சு ரைட்ல ரைட்டு போயாச்சு.
தம்பி என்னாச்சுப்பா, என்னாச்சு?
சும்மாதான் சும்மா நம்ம தான்.
இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு. நம்ம ஊரு சுயமரியாதை ஊரு.
இதுதான் சரியான நேரம். இப்ப கிளம்புனோம்னா பல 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 பலன்னு பொழுது விடியறதுக்குள்ள திருப்பதியை தாண்டிடலாம்.
கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை, கல்வி கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா, அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ?
இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ ஏன் மாப்பிள்ள சும்மா இருக்க?
அதுதான் அதான் கரெக்டா கரெக்டா புரியுது. அதுதான் எல்லாமே எனக்கு தெரியுது, எல்லா ஐடியாவும் என்கிட்ட இருக்கு.
தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா, முதல்ல எங்க தலைவனின் சிரிப்பா பாருங்க.
தலைவர் காலை பார்த்தாலே 2000 நாள் பார்ப்போம். தலைவர் இன்னும் 2 லட்சம் தடவை பார்ப்போம்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது.
கோவை கோட்டைமேட்டில் ஊருக்குள் புகுந்து குரங்கு அட்டகாசம். கோவை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் நகர பகுதிகளுக்குள் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அவ்வப்போது குரங்குகள் கோவை வீதிகளுக்குள் புகுந்து அங்கும் இங்கும் தாவி பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகின்றன.
வெறியா இருந்தேன், தளபதி வெறியனா இருந்தேன். அது வெறி அரசியல் வேறு, சினிமா துறை வேறு. ஒரு ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? விஜய் ரசிகர் மன்றத்திலேருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்ப அந்த கட்சியில இருக்க அந்த ரசிகர் மன்றத்துக்குள்ள இருக்கவங்களே அவங்க அவங்க பொண்டாட்டியே கூட்டு வந்து தாலியை கட்டிட்டு அந்த 2 கிராம் நகையை வாங்கிட்டு போவாங்க. அப்பயே அந்த அப்ப அவர் விஜய் ரசிகர், விஜய் நல்லவனா இருக்கலாம், ஆனா அவர் பின்னாடி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கணும்ல. அதை நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க? விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்க ஒவ்வொரு ஆளும் நல்லவனா கிடையாது. அதுல இருக்க மேல இருக்கவன் வந்து எல்லாமே ஊழல் தான் பண்றாங்க, சரிங்களா? அவன் தன்னோட பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து 2 கிராம் தங்கத்துக்கு, வெறும் 2 கிராம் தங்கத்துக்கு, அப்ப 2 கிராம் தங்கத்துக்கு அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து தாலி கட்டினவங்க இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா என்னென்ன ஊழல் பண்ணுவாங்க சொல்லுங்க.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், பொழப்பத்தை புழுத்த வழிலாம், ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே. இத பாக்குறவன், உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடு கட்ட இனம் நினைக்க மாட்டானா? சொல்லுங்க. மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இப்படி மானம் கட்டு போய் அவர் இருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த உதல போய் உட்கார்ந்து படம் எடுத்துட்டு வருது. ஏ பைத்தியக்கார கூட்டம் நினைக்க மாட்டானாடா? ஒரு இனம் கேளிக்கைகளையும் பொழுதுபோக்குகளையும் அதிக நாட்டம் கொண்ட ஒரு இன மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது.
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். இப்ப புதுசா ஒரு பிரச்சனை ஒண்ணு கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கலாமே.
உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இதை நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார தூக்குறோம், எடுத்துன்னு ஓடுறோம். ஓடிக்கிறோமா? சரி, வச்சிடலாம் வச்சிடலாம்.
ஏன் சேர தூக்குறீங்க?
ஐயோ சாரிண்ணா, வச்சிடுறேண்ணா.
எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
பழக்க தோசைண்ணா, சாரிண்ணா.
இப்பதானே சொன்னேன்.
பழக்க தோசை, சாரிண்ணா. சரி, ஓகே ஓகே ஓகே.
இது நல்லா இல்லாமா? இத என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்? ஏன் சேர தூக்குறீங்க? சேர வை, சேர முதல்ல கீழே வைங்க.
பிளாஷ்பேக்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல. இது வரைக்கும் உடைச்சல பார்த்தாரா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்ன விஷயங்கள்? என்ன
அவர் இருக்காருங்க, அவருக்கு மேல என்னங்க வேணும்?
இந்த மாதிரி புள்ளைய பார்த்தது உன்ற தப்பு.
அவருக்கு மேல எதுவுமே வேண்டாம், அவர்தான் எல்லாமே. அவர்தான், அவர் இருந்தாதான் தளபதி தான் எல்லாமே எங்களுக்கெல்லாம்.
நீ இப்படியே இங்க நின்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் மேடம். டேய் மச்சான், புன்னகை அரசிடா.
தளபதி இருந்தாலே போதும். அவர் தூரமா நின்னு எனக்கு தரிசனம் கொடுத்தாலே போதுங்க. நான் அப்படியே ஒரு 10 வருஷம் கூட நான் நினைச்சிட்டே இருந்துருவேன்.
ஹலோ, அது என்னமோ என்னை பத்தி பர்சனலா பேசுங்க, அதை போய் கேட்டுறீங்க.
போதும், அதுவே போதும்.
வருஷமா ஒரு ஆக்டரா நீங்க அவர் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, ரிசீவ் பண்ணிருப்பீங்க.
ஆக்டரா இருக்கும் போதுமே நாங்க ஆக்டராவே பார்க்கலையே, தலைக்கு மேல வச்சு தானே கொண்டாடிட்டு இருந்தோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
அவர் எப்ப நாங்க ஆக்டரா பார்த்தோம்? யாரு சொன்ன அவர் ஆக்டரா பார்த்தோம்? நாங்க ஆக்டரா எல்லாம் பார்க்கவே கிடையாது. அவர் எங்களுக்கு எப்பயுமே தளபதி தான்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் மூணே வார்த்தை தான், TVK over 2026 sealed.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
தமிழ் பெண், என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. இன்னைக்கு தமிழ்நாடோட நிலைமை என்ன? மத்த ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கேரளா எங்க போகுது, கர்நாடகா எங்க போகுது, ஆந்திரா எங்க போகுது, தமிழ்நாடு எங்க இருக்கு? அதோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பாருங்க, தமிழ்நாடோட கம்பேர் பண்ண.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Scholarships, midday meals, free cycles, books and school bags, इन सब की वजह से तमिलनाडु का ग्रेजुएट एनरोलमेंट रेट 49% हो गया, जबकि इंडिया का 29%। तमिलनाडु
தலைவர்கள் இருந்திருக்காங்க. கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம்? இங்க வர்றா, புரியுதா இல்லையா? சொல்லு, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் நீ என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா.
தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்?
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உனக்கு என்னடா மரியாதை? நீ யாருடா?
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும்
புடுங்கிருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
அங்கிள் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
பாடும் பாடி தொலையும்.
நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா?
ஆஹா, டேய் லைட்டா ஒரு பாயிண்ட் போட்டு வேட்டி கீழே வெடி வைக்க பாக்குற பத்தியா? உன் அரசியல யார்ட்ட பண்ற?
இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong.
நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டே நீ is so much.
ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காச்சி பண்ணிடுவேன்.
ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை, கபட நாடக திமுக ஆட்சியை 2026 தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம்.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
என்ன நண்பா, சரிதானே? என்ன நண்பி, செய்வீர்கள் தானே?
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
எங் புமராணி
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.